நம்முடைய LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா madurai மாவட்டத்தில் ஒரு செம்மண்ணுடைய செம்மண் விவசாய பூமி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் மொத்தமாக இருக்குது. தார் ரோடு மோப்பில் இருந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து நாலு ஏக்கரு. இதில் வந்து சிமெண்ட் செங்கல் தயார் பண்ணக்கூடிய இது மிஷின்களும் இதில் வந்து அடக்கமாக இருக்குது. ஆமாம் நண்பர்களே, அதுவும் சேர்ந்து தான் வந்து மொத்த விற்பனையாக வந்து இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நாலு ஏக்கரு சுற்றி பென்சிங் போட்டிருக்காங்க. என்ட்ரன்ஸில் கேட்டு, அதுபோக வந்து ரூம் ஃபெசிலிட்டியோட செக்யூரிட்டி ரூம் ஃபெசிலிட்டியோடு அமைச்சிருக்காங்க. உள்ளே வந்து இந்த நம்ம இந்த இந்த சிமெண்ட் செங்கல் தயார் பண்ணக்கூடிய மிஷின்களோட இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. இதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பேவர் BRICKS இந்த கல்லெல்லாம் வந்து வந்து தயார் பண்ணக்கூடிய ஒட்டுமொத்த எல்லா மிஷினும் வந்து இந்த இடத்துல வந்து மொத்தமாக வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கு அதுக்கு தனித்தனியான ஒரு குடோன்களை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த இடம் வந்து மொத்தம் செம்மண் பூமி. ஒரு நாலு ஏக்கரில் இந்த company வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த கம்பெனியை வந்து மொத்தமாக அப்படியே வந்து விலை சொல்கிறாங்க. இந்த பொருளெல்லாம் சேர்த்து தான் அவங்க வந்து விலை சொல்கிறாங்க. இதோட மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து விலை வந்து ரெண்டரை கோடி ரூபா இதுக்கு வந்து விலை மதிப்பு வந்து சொல்கிறாங்க. மொத்தம் நாலு ஏக்கர் சுற்றி ஃபென்சிங்கு, தனித்தனியாக குடோனுங்களும் வந்து அமைச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸில் வந்து செக்யூரிட்டி ரூமு, பாதுகாப்பு வசதியோட கேட்டு எல்லாமே வந்து இதில் அமைச்சிருக்காங்க. நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து தேக்கு மரம் வந்து வச்சுருக்காங்க. தேக்கு, தென்னை மரம் இதெல்லாம் வந்து நம்ம இடத்து பவுண்ட்ரியில் வச்சுருக்காங்க. இந்த இடம் எங்கே கரெக்டாக அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம madurai மாவட்டம் எம் சுப்புலாபுரத்துக்கு மிக பக்கத்துலேயும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா எரிச்சிநத்தத்துக்கு மிக பக்கத்துலேயும் இருக்குது. எரிச்சிநத்தத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், எம் சுப்புலாபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம madurai Kollam bypass இருக்குல்ல, அந்த பைபாஸ் வந்து M Subbulapuram police check post, அங்கேருந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த இந்த company வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா மொத்தம் எல்லாமே வந்து குடோனு, மிஷின் எல்லாமே வந்து செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மொத்த இடத்தையும் பார்த்திங்கன்னா மொத்த மிஷின் எல்லாத்தையும் இடம் எல்லாம் சேர்த்தே வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலை வந்து ரெண்டரை கோடி ரூபா விலை சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து உடைய விலை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சராசரியாக வந்து ஏக்கர் வந்து முப்பது லட்ச ரூபா வந்து விலை போயிட்டுருக்கு. இந்த இடத்துல சிமெண்ட்டு செங்கல் தயார் பண்ணக்கூடிய மிஷின்கள் வந்து இருக்குது. அதுபோக வந்து அதுக்கு தேவையான மூலப்பொருட்களை வந்து தயாரிக்கக்கூடிய அதுக்கான மிஷின்களும் வந்து இந்த இடத்துல மொத்தமாக வந்து செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா company வந்து இந்த சிமெண்ட் செங்கல் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய company உருவாக்க முயற்சி பண்ணுறவங்க இந்த அழகாக வந்து இந்த செட்டப் அதோட மொத்தமாகவே விலைக்கு வாங்கிக்கலாம் நண்பர்களே. இந்த இடத்த வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் பார்வையிட்டு இதை வந்து நேரடியாக வந்து ஓனர்ட்டே, company ஓனர்ட்டே விலை பேசி நேரில் வாங்கிக்கலாம் நண்பர்களே. தொடர்ந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனில் வந்து இது போல் வந்து sales க்கு வரக்கூடிய விவசாய நிலங்களும் இந்த மாதிரியான sales ப்ராப்பர்ட்டியும் நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.